பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறோம். இயேசுவின் பாதத்தில் வந்திருக்கிற உங்களை இன்றைக்கு தேவன் சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் தந்து அது நிரம்பி வழிய செய்ய விரும்புகிறார். கர்த்தர் நமக்கு மேய்ப்பராக இருக்கும் பொழுது ஏதோ அன்றாடம் தேவைகளை சந்திக்கிறார். அப்பப்போ ஒரு குறைவு வரும்பொழுது அந்த குறைவை நிறைவாக்குகிறார். அப்படி என்ற ஒரு வாழ்க்கை மாத்திரமல்ல, உண்மைதான் நம்முடைய தேவைகளை சந்திக்கிறார், குறைவுகளை எல்லாம் அவர் நீக்கி நிறைவை அங்கே தருகிறார். ஆனால் கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்க விரும்பும் பொழுது அவர் ஏராளம் தாராளமாக கொடுக்கிற தேவன், போதுமானதிலும் அதிகமானதை தருகிற கர்த்தர் நம்முடைய பாத்திரத்தை அவருடைய தயவுகளினால் நிரப்பி சந்தோஷத்தினாலையும் சமாதானத்தினாலையும் ஆவிக்குரிய உன்னத ஆசீர்வாதங்களினால நிரப்பி நிரம்பி வழியும்படிக்காக செய்கிற தேவன். இதைத்தான் 23வது சங்கீதம் 5வது வசனத்தில் சங்கீதக்காரன் தாவீது அனுபவித்து அவர் எழுதுகிறார். என் சத்துருக்களுக்கு முன்பாக நீர் எனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி என் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகிறீர், என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது. முதல் வசனத்தில் சொல்லியிருந்தார், கர்த்தனுடைய மேய்ப்பராக இருக்கிறபடினால் நான் தாழ்ச்சி அடைகிறது இல்லை. ஏதோ அவருடைய வாழ்க்கையில தேவை இருந்திருக்கும், அந்த தேவையை அந்த சூழ்நிலையில தேவன் சந்தித்து இருந்திருப்பார். ஒரு பண தேவை இருந்திருக்கும், அதுக்கு சரியான அளவு பணத்தை கொடுத்து அந்த பண தேவையை சந்தித்திருப்பார். ஏதோ ஒரு பொருள் தேவைப்பட்டிருக்கும், அந்த பொருளை தேவன் கொடுத்து அவனுடைய தேவையை சந்தித்திருப்பார். ஆனால் இங்கே என்னுடைய சத்துருக்களுக்கு முன்பாக ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்துகிறாராம். பந்தி என்கிறது ஒரு பெரிய விருந்து. ராஜாவுடைய அரண்மனையில் ஒரு விருந்து நடக்கிறதுன்னு சொன்னாக்கா பல வகையான உணவுகள் அங்கே இருக்கும். போதுமானதிலும் ஏராளமானது அங்கே இருக்கும். அங்கே சாப்பிட்டு திருப்தி அடைந்து மகிழும்படிக்காக தேவையான எல்லா உணவு வகைகளும் அங்கே இருக்கும். அப்படிதான் தனக்கு தேவன் ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தியிருக்கிறார் என்பதாக தாவீது சொல்லுகிறார். பிரியமானவர்களே, இன்றைக்கு நம்மையும் கர்த்தர் அப்படிதான் அவர் ஆசீர்வதிக்க விரும்புகிறார். அவர் நமக்கு பாராட்டுகிற தயவுகள் தான் அந்த அபிஷேகம். அவர் கொடுக்கிற செழிப்பு தான் அந்த அபிஷேகம். உங்களை சந்தோஷத்தினாலும் சமாதானத்தினாலும் நிரப்புகிறது தான் அந்த அபிஷேகம். அந்த அபிஷேக எண்ணெயை உங்கள் தலையில பூசி உங்கள் பாத்திரத்தை நிரம்பி வழிய தேவன் செய்கிறார். நம்முடைய வாழ்க்கையில அன்றாட காரியங்களில் தேவைகள் ஏற்படுகிறது, அதையெல்லாம் தேவன் நமக்கு சந்திக்கிறார். ஆனால் இன்றைக்கு சொல்லுகிறார், உங்களுக்காக ஒரு பெரிய பந்தியை அவர் ஆயத்தப்படுத்தியிருக்கிறார். ஏராளமாக தாராளமாக கொடுக்கிற தேவனாக அவர் இருக்கிறார். அதையும் அதை உங்கள் சத்துருக்களுக்கு முன்பாக செய்கிறாராம். என்ன அர்த்தம்? சத்துருக்கள் அதை பார்க்கத்தான் முடியுமே தவிர அவர்களால் அதை தடுக்கவும் முடியாது, அதில் தடைகளை கொண்டு வரவும் முடியாது. கர்த்தர் உங்கள் தலையை எண்ணெயினால் அபிஷேகம் பண்ணுகிறார்.
நீங்கள் எல்லாவற்றிலையும் வாழ்ந்து செழித்து இருக்கும்படிக்காக அவர் செய்கிறார். வானத்தின் பலகணிகளை திறந்து இடம் கொள்ளாமல் போக மட்டும் ஆசீர்வதிக்கிற தேவன் அவர். அவர் பெரிய தேவனாக இருக்கிறபடியினால அவர் மேலே பெரிய எதிர்பார்ப்பை வைக்கும்படிக்காக தேவன் சொல்லுகிறார். தாவீதுக்கு ஒரு பெரிய விருந்து, ஒரு பெரிய பந்தி, சகலமும் திட்டம் பண்ணப்பட்டிருக்கக்கூடிய அந்த பந்தியை ஆயத்தப்படுத்தினவர் நமக்கு ரட்சிப்பை உண்டு பண்ணும்படிக்காக தேவ ஆட்டுக்குட்டியை ஆயத்தப்படுத்தின தேவன் அவர். கர்த்தர் ஆயத்தம் பண்ணினவைகளை கண்கள் காணவும் இல்லை, காதுகள் கேட்கவும் இல்லை, அது மனுஷருடைய இருதயத்தில் தோன்றவும் இல்லை என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. தேவனுடைய இருதயத்தின் ஆழங்களெல்லாம் ஆராய்ந்து அறிந்திருக்கிற பரிசுத்த ஆவியானவர் அவைகளை நமக்கு வெளிப்படுத்துகிறார். உங்களுடைய பாத்திரம் நிரம்பி வழிகிறது. உங்களுடைய சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் தேவன் நிரம்பி வழிய செய்கிறார். உங்களை பொருளாதாரத்தில் தேவைகளை சந்திக்கிறது மாத்திரமல்லாமல் அதில் மீதம் எடுக்கத்தக்கதாக உங்களை நிரம்பி வழிய செய்கிறார். குடும்பத்தில் ஆசீர்வாதத்தை தேவன் நிரம்பி வழியும்படிக்காக செய்கிறார். கர்த்தர் இந்த வசனத்தின்படியே இன்றைக்கு உங்கள் சத்துருக்களுக்கு முன்பாக ஒரு பெரிய பந்தியை ஆயத்தப்படுத்தி உங்கள் தலையை எண்ணெயினால் அபிஷேகம் பண்ணுவாராக. அப்படியாய் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன் இயேசுவின் நாமத்தினால். ஆமேன்.